என் வேதனை சந்தோஷமாய், என் வேதனைகள், பாப்பா சொல்லு, தங்கச்சி சொல்லு, தம்பி சொல்லு, என் வேதனைகள், என் வியாதிகள், என் பலவீனங்கள், தனிமையின் போராட்டங்கள் எல்லாவற்றிலிருந்தும் ஆண்டவர் இன்னைக்கு எனக்கு விடுதலை தருவார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையை அவர் எப்படி தேற்றப்போறார் தெரியுமா? பாழடைந்த அதன் பகுதிகள் அனைத்திற்கும் ஆறுதல் அளிப்பார். சில நேரங்கள்ல சில வீடுகளை பார்த்தா பாழடைஞ்சு போச்சு சார், ஐயோ அங்க பேய் தாங்க குடியிருக்கும், அங்க ஒண்ணுமே இருக்காதுங்க என்று சொல்லி அநேகர் உதறி பார்க்கும் போதே பயந்து ஓடுவாங்க, பதறி ஓடுவாங்க, பயந்து ஓடுவாங்க. ஐயோ அந்த பக்கமா நான் வரவே மாட்டேன்னு சொல்லி ஓடிடுவாங்க. ஆனால் தேவன் இன்னைக்கு உங்க வாழ்க்கையில உங்கள் பாழடைந்த பகுதிகளை அவர் என்னவா மாற்றப்போறார் தெரியுமா? பைபிள் சொல்லுகிறது, பாழடைந்த அதன் பகுதிகள் அனைத்திற்கும் ஆறுதல் அளிப்பார்.